வணக்கம் நமஸ்காரம் இன்றைக்கி என் கையில் இருக்கிறது திருக்குறள் இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேஷன் டிரான்ஸ்லேஷன் பண்ணவங்க எம் ராஜாராம் ஃபார்வேர்ட் யார் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அவர் ஃபார்மர் பிரசிடென்ட் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இன்சில் கிவின் த ஃபார்வேர்ட் ஃபார் திஸ் ட்ரான்ஸ்லேஷன் திருக்குறள் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஒண்டர்ஃபுல் தமிழ் ஒர்க் இட்ஸ் ஃபுல் ஆஃப் விஸ்டம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் வேதம் அப்படின்னு காஞ்சி மகாஸ்வாமிகள் இதை சொல்கிறாங்க தமிழ் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஆஃப் த மோஸ்ட் ட்ரான்ஸ்லேட்டட் தமிழ் புக் ஐ டோன்ட் நோ இஃப் தெர் இஸ் எனி தமிழ் லிட்ரேச்சர் தட் ஹாஸ் பீன் ட்ரான்ஸ்லேட்டட் டு சோ மெனி லாங்குவேஜஸ் லைக் திருக்குறள் த ரீசன் ஒய் இட் ஹாஸ் பீன் ட்ரான்ஸ்லேட் எதுக்காக இதை மா ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்கன்னா பிகாஸ் ஆஃப் இட்ஸ் விஸ்டம் அதை படிக்க ஆரம்பிச்சா உடனே எவ்ரிபடி தோஸ் ஆர் சீக்கிங் விஸ்டம் வில் டெஃபினெட்லி ஃபாலோ இன் லவ் வித் திருக்குறள் பாரதியார் ஹேஸ் கிவன் த பெஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் டு பி கிவன் தட் ஆல் டீச்சர்ஸ் ஆல் டீச்சர்ஸ் ஈவன் இங்கிலீஷ் டீச்சர்ஸ் சோஷியல் டீச்சர்ஸ் ஹிஸ்ட்ரி டீச்சர்ஸ் எவ்ரி ஒன் மேக்ஸ் டீச்சர்ஸ் ஆல்சோ இன்ஃபேக்ட் ஐ ரிமம்பர் ஒன் டீச்சர் மேக்ஸ் டீச்சர் வாஸ் டெல்லிங் மி வென் எவர் யூ கோ சார் ப்ளீஸ் டாக் அபவுட் திருக்குறள் ஐ ரியலி அப்ரிஷியேட் த டீச்சர் சார் நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ திருக்குறளை பற்றி நான் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு தமிழ் ஆசிரியர் என் கையில் இருக்க புக்கு கூட ஒரு ஸ்கூலில் கொடுத்த புக்கு தான் எனக்கு இட் வாஸ் எ கிஃப்ட் ஃப்ரம் அ ஸ்கூல் ஸோ ஐம் கிளாட் சச் டீச்சர்ஸ் ஆர் தேர் பட் தேர் வெரி வெரி மைக்ரோ மைனாரிட்டி ஆஃப் சச் டீச்சர்ஸ் மேபி ஓன்லி ஒன் ஆட் டூ பர்சென்ட் ஆஃப் டீச்சர்ஸ் இன் தமிழ்நாடு ஆவ் ரியலி அண்டர்ஸ்டுட் த இம்பார்டன்ஸ் பட் வாஸ்ட் மெஜாரிட்டி நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆஃப் டீச்சர்ஸ் ஆர் நாட் பிரிங்கிங் திஸ் திருக்குறள் இன் தியர் டெய்லி கிளாஸ் ரூம்ஸ் ப்ளீஸ் பிரிங் தட் அதுக்காகத்தான் இந்த பதிவு அற்புதமான இந்த திருக்குறள் நமக்கு கொடுத்தவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர் மயிலாப்பூர்லேருந்து பேசுகிறேன் இவர் பிறந்தது மோர் தேன் டூ தௌசண்ட் இயர்ஸ் பிஃபோர் இவர் திருவள்ளுவர் த பொயட் த ஆத்தர் ஆஃப் திருக்குறள் வாஸ் பார்ன் இன் மயிலாப்பூர் சென்னை தேர் இஸ் எ டெம்பிள் ஆல்சோ ஐ ஹவ் பீன் டேர் காரணீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் கபாலீஸ்வரர் கோயில் தாண்டி மயிலாப்பூரில் காரணீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் இஸ் எ ஸ்மால் டெம்பிள் ஃபார் த ஆத்தர் திருவள்ளுவர் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது இந்த திருக்குளரை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் சொல்கிறப்போ நம்ம பாரதியார் சொல்கிறாரு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகள் கொண்ட தமிழ்நாடு அப்படின்றார் வி ஆர் த தமிழ் லாங்குவேஜ் ஹஸ் கான் டு ஹோல் வேர்ல்டு தட் இஸ் ஹவ் பாரதியார் சேஸ் பிகாஸ் ஆஃப் திருவள்ளுவர் த ஹிஸ் ஒர்க் த லாங்குவேஜ் த ஒர்க் த போயட் ஆல் ஹாஸ் கான் த ஹஸ் ஸ்ப்ரெட் அண்ட் தட் இஸ் த ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு ஹீ சேஸ் இதுதான் அது சொன்ன பாரதியாரே உலகம் பூரா போற்றிக்கிட்டுருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க போட்டுறாங்களா இல்லையான்னு இருக்கிறாங்க ஆனால் நிறைய பண்ண வேண்டியிருக்குது நிறைய நிறைய பண்ண வேண்டியது முக்கியமாக தமிழ் ஆசிரியர்கள் இப்போ ஆங்கில வழி கல்விகிறதுனால தமிழ் ஆசிரியர்கள் நிஜமாகவே எனக்கு தெரிந்ததில் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் பண்ணுறாங்க மீதி எல்லாரும் நாம் தமிழில் ஏன் பேசுகிறது அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு கேவலம் என்ன நினச்சிக்கிட்டு ஆசிரியர்களையும் நான் பார்த்துருக்கேன் சொல்லியும் இருக்கிறேன் பாரதியார் எவ்வளோ பெருமைப்படுறாரு தமிழ் எவ்வளவு சிறப்பாக இருக்குது திருக்குறளால் அப்படின்றப்போ அதே பெருமையை அதை பாரதியாரே சொல்கிறாரு தமிழ பாடசாலைகளுக்கு அனைத்து ஆசிரியர்களும் ஆல் டீச்சர்ஸ் டீச்சிங் இன் தமிழ்நாடு மஸ்ட் ரெஸ்பெக்ட் அண்ட் ஹாவ் அ குட் நாலேஜ் அண்ட் விஸ்டம் அபவுட் திருக்குறள் திஸ் இஸ் அ கைண்ட் ஆஃப் குவாலிஃபிகேஷன் பாரதியார் சேஸ் டீச்சர்ஸ் இன் தமிழ்நாடு ஆர் சப்போஸ் டு நோ திஸ் திருக்குறள் அண்ட் இட் சிக்னிஃபிகன்ஸ் இன் இம்பார்டன்ஸ் அண்ட் நாலேஜ் அதர்வைஸ் தி ஆர் நாட் ஃபிட் டு பீ டீச்சர்ஸ் திஸ் இஸ் நாட் மை வேர்ட் ஜீஸ் த வேர்ட்ஸ் ஆஃப் பாரதியார் இன் இஸ் எஸ் ஏ ஆர்டிக்கல் ஹி ஹஸ் ரிட்டன் திஸ் இதெல்லாம் ஞானம் இருக்க வேணும் அப்படின்ற திருக்குறள் அது இல்லாததுனால தான் நிலமை என் வாயிலாக சொல்கிறோம்ல சரி இந்த திருக்குறளில் இட் ஆஸ் இட்ஸ் ஆக்சுவலி கப்லெட் டூ லைனர்ஸ் திருக்குறள் தேர் ஆர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி த்ரீ சாப்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம் டாபிக்ஸ் தேர்ட்டி த்ரீ சாப்டர்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி த்ரீ ஈச் சாப்டர் ஹேஸ் டென் கப்லெட்ஸ் ரெண்டு ரெண்டு வரியில் பத்து திருக்குறள் தமிழர் எல்லாருக்கும் தெரியும் ஸோ திட்ஸ் வை ஐம் ட்ரைங் டு ஸ்பீக் இன் இங்கிலீஷ் ஆல்சோ ஸோ டோட்டலி டென் கப்லெட்ஸ் இன் ஈச் சாப்டர்ஸ் ஸோ இட் கம்ஸ் டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி கப்லெட்ஸ் ஈச் கப்லெட் இஸ் மார்வலஸ் அண்ட் அதுதான் திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சிக்னிஃபிகன்ஸ் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல பார்க்க வேண்டியது யாரோடையது அப்படின்னா மகாத்மா காந்திக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க திருக்குறளில் யார் அப்படின்னா நாட் அ தமிழ் ஃப்ரீடம் ஃபைட்டர் மகாத்மா காந்தி வாஸ் இன்ட்ரடியூஸ் டு தமிழ் திருக்குறள் நாட் பை த தமிழ் பர்சன் நாட் பை இண்டியன் பர்சன் பட் பை ரஷ்யன் ஃபிலாசஃபர் லியோ டால்ஸ்டாய் தான் திருக்குறளை மென்ஷன் பண்ணுறாரு இன்ட்ரடக்ஷனில் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாரு ஹீ இஸ் த ஒன் இன்ட்ரடியூஸஸ் திருக்குறள் டு மகாத்மா காந்தி அ லெட்டர் டு அ ஹிண்டு இன் தட் லெட்டர் mentions மென்ஷன்ஸ் சுவாமி விவேகானந்தாஸ் ஒர்க்ஸ் ஹீ மென்ஷன்ஸ் த ஒர்க் ஆஃப் பகவத்கீதா ஹீ மென்ஷன்ஸ் த ஒர்க் ஆஃப் திருக்குறள் ரஷ்யன் ஃபிலாசவர் இதெல்லாம் அந்த அறிஞருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த கூகுள் இன்டர்நெட் இல்லாத காலத்தில் அறிவை தேடுவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அறிவை தேடுறதில் ரஷ்யன் ஃபிலாசவர் லியார்ட் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அதை அவர் ஷேர் பண்ணுறாரு லெட்டர் டு அ ஹிண்டு அப்படின்ற ஒரு லெட்டரில் கடிதத்தில் மென்ஷன் பண்ணுறாரு இந்த அஹிம்சையை பற்றியெல்லாம் மென்ஷன் பண்ணுறாரு பாரதியார் அதை பார்த்து தான் நான் வயலன்ஸ் அவருக்கு அட்ராக்ஷனே ஆகுது தமிழ் மேது காதல் வருது மகாத்மா காந்திக்கு சிறையில் இருக்கும்போது தமிழை கற்றுக்கிறாரு திருக்குறளை கற்றுக்கிறாரு மகாத்மா காந்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க நம்ம தமிழர்களாக இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் திருக்குறளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வி அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த லியோ டால்ஸ்டாய் அது சொல்கிறப்போ சாதாரணமாக குரல் அப்படின்னு அவர் சொல்லலாங்க ஏன்னா இன்றைக்கி திருக்குறலை வந்து எதேதோ மதத்தை சேர்ந்தது அது பொதுமறை அப்படின்னு எல்லாம் கதை இருக்கிறாங்க எதெல்லாம் சனாதனமாக நல்ல பெருமையாக இருக்கோ அதெல்லாம் எல்லாருக்கும் பொது அப்படின்னு சொல்லி பண்ணிட வேண்டியது சனாதனம்தான் ஹிந்து குரல் தான் அப்படின்னு டால்ஸ்டேயே சொல்லியிருக்கிறார் அந்த லெட்டரில் ஹிந்து குரல் அப்படின்னா மென்ஷன் பண்ணுறார் பொதுமறை அப்படின்னு இங்கே இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் சொல்லிகிட்டு இருக்க வேண்டியது அப்போ தானே அவங்க சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா அதுக்கான முயற்சி தான் இதெல்லாம் எப்படியெல்லாம் குறைக்க முடியுமோ சனாதனத்தையும் இந்து தர்மத்தையும் அப்படியெல்லாம் குறைக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமே அது தானே ஸோ அதையும் அவங்க சொல்ல வேண்டியிருக்கு ஹிந்து குரல் அப்படின்னு ஹி மென்ஷன்ஸ் இட்ஸ் வெரி கிளியர்லி ரஷ்யன் ஃபிலாசபர் கால்ஸ் இட் ஆஸ் ஹிந்து குரல் த லெட்டர் இஸ் இன்டர்நெட் இஸ் தேர் சம்டைம் சம்டைம் தே மி ஆல்சோ ரிமூவ் தட் ஆல்சோ பிகாஸ் எவ்ரிபடி இஸ் அகேன்ஸ்டு ஐ நாட் எவ்ரிபடி மெனி பீப்புள் ஆர் அகேன்ஸ்டு க்ளோரிஃபையிங் சனாதன தர்மா தீஸ் தேஸ் எவ்ரிவேர் வெதர் இட் இஸ் இன் த இன்டர்நெட் ஆர் இன் த கன்ட்ரி ஆர் இன் த ஸ்டேட் ஸோ அதையும் சொல்ல வேண்டி இருக்குது பட் ஆஸ் ஆஃப் நாவ் இட் இஸ் அவைலபிள் ஸோ யூ கேன் டூ அ சர்ச் ஹிந்து குரல் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அந்த அதுதான் ஆரம்பத்தில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக இருக்குது அதுக்கப்புறம் பாரதியார் எப்படி பெருமைப்படுத்தியிருக்கான்னு சொல்கிறோம் காஞ்சி மகாசுவாமிகள் இதை வந்து சமஸ்கிருதத்துக்கு ஈ ஈடானது அப்படின்றார் வேதத்துக்கு ஈடானது திருக்குறள் அப்படின்றார் அவர் ஒரு இடத்துல தெய்வத்தின் குரலில் சொல்கிறார் தமிழ் பெருசாக சமஸ்கிருதம் பெருசா அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ வேதத்துக்கு இணையான திருக்குறள் நமக்கு கிடைத்திருக்கிறது தமிழில் அதனால் சமஸ்கிருதத்துக்கு இணையானது தமிழ் அப்படின்னு சொல்கிறார் தமிழை வந்து சமஸ்கிரு இட்ஸ் ஈக்குவலன் டு சான்ஸ்கிரிட் பிகாஸ் தமிழ் ஹேஸ் திருக்குறள் விச் இஸ் ஈக்குவலன் டு வேதாஸ் இன் சன்ஸ்கிரிட் நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிகிறது கிடையாது எப்படி நமது காஞ்சி மகாஸ்வாமிகள் தமிழை போற்றி இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை இந்த சனாதனத்தில் சேர்ந்தது தான் திருக்குறள் திருவள்ளுவர் அப்படின்றதுக்கு தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானொன்றாங்க ஐம்புலத்தார் ஓம்பல் தலை அப்படின்ற திருக்குறளை காஞ்சி மகாஸ்வாமிகள் கோட் பண்ணி சொல்கிறார் தென் புலத்தார் அப்படின்றது பித்ருக்கள் தென் திசையில் இருப்பவர்கள் இறந்து போன முன்னோர்கள் தென் புலத்தார் அவங்களுக்கு முக்கியம் கொடுக்கறது சனாதன தர்மம் தான் மற்ற மதங்கள் எல்லாம் இறந்து போனவங்களுக்கு முக்கியம் கொடுக்கறது கிடையாது தித்தி தர்ப்பணம் ஸ்ரார்த்தம் இதெல்லாம் பண்ணுறது எல்லாம் யார் வைதிக மதத்தில் இருக்கிறவங்க தான் அதனால தான் அதை தெளிவாக பண்ணி சொல்கிறாரு தென் புலத்தார் அதுதான் முதல்ல வைக்கிறாங்க சனாதன தர்மத்தில் தென்புலத்தார் என்னென்னா ரொம்ப முக்கியம்னா அந்த முதலில் வச்சுருக்குறாங்க தென் புலத்தார் அதுக்கப்புறம் இந்த தெய்வத்தையே வைக்கிறாங்க தெய்வமே இல்லாத கான்செப்ட் நிறைய நம்ம நாட்டில் ஒரு காலத்தில் இருந்து இன்றைக்கும் இருந்து அது அதை சேர்ந்தவங்க தான் திருவள்ளுவர் அப்படின்னு வர சொல்லிட்டுருக்கிறாங்க தெய்வம் அப்படின்னு அவர் யூஸ் பண்ணுவார் புத்தி சமயத்திலையும் இல்லை ஜெயினி சமயத்துலையும் இருக்கிறவங்க ஸோ தெய்வ தென்புலத்தார் முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் தெய்வம் அப்படின்னு தென்புலத்தார் தெய்வம் விருந்து கெஸ்ட் இஸ் காட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா அதிஜி தேவோ பவா அதெல்லாம் தான் இதெல்லாம் நம்ம முக்கியம் அப்படின்னு சொல்கிறார் தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தாடுன்றாங்கு ஐம்புலத்தார் இவங்க எல்லாருக்கும் பண்ண வேண்டியது உதவி பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் தான் நாம அப்படின்றது திருவ திருவள்ளுவர் இதை இதெல்லாம் கோட் பண்ணி இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கோட் பண்ணுறாங்க மாதிரி ஏழு பிறப்பு அப்படின்றது சனாதனத்தில் இருக்கிறதா மறுபிறப்பு அப்படின்ற கொள்கை ஆனால் இப்போலாம் மறுபிறப்பு அப்படின்னாலே மூட நம்பிக்கைன்னு ஊடகங்கள் சொல்லிக்கிட்டு இருக்குது தமிழ் ஊடகங்கள் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த ஊடகத்தில் வேலை பண்ணுறவங்களாம் ரிசைன் பண்ணிட்டு போகணும் தே மஸ் தெம் தெம்செல்ஸ் பிகாஸ் தேர்ஸ் இஸ் ரீபர்த் அண்ட் தேட் கால் இட் சூப்பர் சூப்பர்ஸ்டிஷியஸ் தீஸ் இஸ் த தாட்ஸ் ஆஃப் த இன்வேடிங் ரிலிஜியஸ் அ பீப்புள் ஹூ வாண்ட் டு சேவ் தேர் இஸ் ஒன்லி ஒன் லைஃப் பட் இன் சனாதனா வீ கால் அபவுட் ரீபர்த்ஸ் அண்ட் திருவள்ளுவர் மென்ஷன்ஸ் இட் அ செவன் பேர்த்ஸ் திஸ் இஸ் ஆல் அ ப்ரூஃப் Tirkural is Sanadana Vaidika religious. Rumba visesha. So how these uh, hundred and thirty-three chapters are divided is uh, into three topics. Uh, Aram, Purul, Inbam. Aram is Dharma. So he first is he divides the 133 uh, chapters into first as Dharma. He talks first about Dharma. Then he talks about the wealth. Then he talks about uh, enjoyment. So the first thing importance given is dharma. So know what is dharma. That is why he starts. The first thing is with karavilvalte in glory of God. Right in the beginning he gives the God. How can Thiruvalvar uh, be of a religion which doesn't accept the concept of God in the basic knowledge? people want to oppose and claim that this is not it. This is not uh, Sanadana. How uh, very strange. ஸோ முதல் எடுத்தோடனே அவர் கடவுள் வாழ் சொல்கிறார் அதுக்கப்புறம் க்ளோரி ஆஃப் ரெயின் ஆல் தீஸ் அகெயின் ரிமைண்ட்ஸ் மீ ஹவ் பகவத்கீதா டாக்ஸ் அபவுட் பிரிங்கிங் ரெயின் தேவர்களுக்கு நம்ம ஆகுதியெல்லாம் பண்ணினா தான் மழை வரும் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறது நம்ம திருக்குறளில் ரெண்டாவது சாப்டரில் மழை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ த வட் இஸ் தர்மா கிவின் இம்பார்ட்டன்ஸ் அஸ் த ஃபஸ்ட் பார்ட் Then, having known what is dharma, then you earn money, the wealth, in the dharmic way. That is why he has given what is dharma. So, through the dharmic way, earn the money, earn the wealth, not in adharmic way. So that is the message. Know what is dharma. Then, earn the money in dharmic uh, way. Once you have earned in a dharmic way, then you enjoy the life. So that is why the third part is enjoyment. ஸோ தர்மா இஸ் இம்பார்ட்டன்ட் ஸோ தேட் இஸ் வாட் த ஹோல் திங்கிங் அபவுட் சனாதன தர்மா ஸோ திஸ் ஹேஸ் இன்ஃப்ளூயன்ஸ்ட் ஸோ மெனி பீப்புள் தமிழர்கள் எல்லாருக்கும் தெரியும் திருக்குறள் ஆனால் அதுக்கான இம்பார்டன்ஸ் வி ஆர் நாட் அட் ஆல் கிவிங் கண்டிப்பாக நாம் அனைவரும் பாரதியார் சொன்ன அந்த பெருமைப்பட வேண்டும் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகள் கொண்ட தமிழ்நாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்லோரும் திருக்குறளை படிப்போம் kasadara learn everything properly and stand and live by what we have learned with these words i thank you all namaste Om.